Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டக்குன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு 10 நிமிஷம் கூட இல்லாமல் ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு, லைட்டாக குக்கிங் ஆயில் உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்து தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இதில் வந்து 1 கப் அளவுக்கு பாஸ்தா உள்ளே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இந்த ஸ்நாக்ஸ் அதிகமாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் பெரிய சைஸ் பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட போட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் 1 கப் அப்படிங்கிறதுனால இந்த பாத்திரத்தை எடுத்திருக்கேன். இப்போ கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு ஒரு 5 to 7 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த கலரில் இருக்குது இல்லைங்களா, நல்லா பியூர் ஒயிட்டாக மாறுற அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி இது ஃபுல்லாக வடித்து எடுத்துக்கலாங்க. வடித்து எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட் நம்ம இது எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம் இல்லைங்களா, அதனால கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி ஃபுல்லாக நம்ம வடித்து எடுத்துக்கலாங்க. அப்படியே லைட்டாக தண்ணி இருக்கிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் ஒரு பிளேட்டில் மாற்றி ஃபேனுக்கு கீழே ஒரு 5 நிமிஷம் வச்சு கூட எடுத்துக்கலாங்க. இப்போ ஃபுல்லாக நம்ம வடித்து எடுத்துட்டு நெக்ஸ்ட் இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் இருக்குது இல்லைங்களா, சோள மாவு, அதை போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. ஒரே அடியாக சேர்க்க தேவையில்லை. ஒரு 1/4 கப் அளவு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. எல்லா இடத்துலையுமே அந்த சோள மாவு படுற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்க்கு மாற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பானிபூரியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த கலர் வர அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இன்னும் விட்டோம் அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். இதை எடுத்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. அந்த அளவுக்கு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு இதெல்லாமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு மீதி இருக்கிற எல்லாமே நம்ம இதே மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து இப்போ பொரிச்சு எடுத்துருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. அந்த பாஸ்தா எல்லாமே உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சாட் மசாலா சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்க்கும்போது நல்லா டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன சைஸ் தக்காளியை உள்ளே இருக்கிறது எல்லாமே வெளியில் எடுத்துகிட்டு அந்த கெட்டியாக இருக்குது இல்லைங்களா, அதை மட்டும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு காரம் எதுவும் பத்தலை அப்படின்னா கூட நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வேண்டாம் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாங்க. வெங்காயம் தக்காளி சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.